அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் டு அம்பத்தூர் செல்லும் சர்வீஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள bypass Puzhal Tambaram bypass service ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து 4-5 பிளாட் அடுத்த இடம் விற்பனை. 80 அடி அகலம், 60 அடி நீளம், 4800 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. கமர்ஷியல் இடம். வாடிக்கையாளர், இந்த சர்வீஸ் ரோட்டிற்கு பேரல் ரோட்டில் இடம் விற்பனை. மிக அருகில் லேண்ட்மார்க்காக சூரப்பட்டு டோல் உள்ளது. வாடிக்கையாளர் வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை நேரடியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது விநாயகபுரம் டு அம்பத்தூர் செல்லும் சர்வீஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். Puzhal Tambaram bypass service road. இந்த ரோடு வந்து புழல் தாம்பரம் பைபாஸ் சர்வீஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். டோல்கேட் அருகில் உள்ள இந்த R&T stone world இந்த சந்தில் வாடிக்கையாளர் வாங்க, வாகனத்தை பார்த்து செல்லலாம். பார்த்துவிட்டு வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து இந்த புளு ஷெட் பின்புறம் இடம் விற்பனை, கமர்ஷியல் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு 30 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு 24 அடி ரோடு. இந்த ரோட்டில் இந்த புளு ஷெட் அருகில் உள்ள இடம் விற்பனை. வாடிக்கையாளர் டிஸ்டன்ஸை பாருங்கள். அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் அட்ரஸ், அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் இதன் அட்ரஸ். இந்த 24 அடி ரோட்டில் 80 அடி அகலம், 60 அடி நீளம், 4800 ஸ்கொயர் ஃபீட், 2 கிரவுண்ட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, கமர்ஷியல் ஸ்பேஸ் ஃபார் சேல்.
வாடிக்கையாளர்களே, இந்த இடம் ஜஸ்ட் சர்வீஸ் ரோட்டுக்கு பின்புறம் அருகில் உள்ள இந்த ரோட்டில் இந்த இடம் 80 அடி அகலம், 60 அடி நீளம், 4800 ஸ்கொயர் ஃபீட், 4800 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. 24 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு. வாடிக்கையாளர், இது commercial space, commercial shed, sheet ஒர்க்கா ஃபேக்ட்ரி நடத்துவதற்கு மிக தகுந்த இடம். Steel factory, aluminium factory, channel, aluminium channel door செய்வதற்கு அனைத்திற்கும் இந்த இடம் தகுந்த இடம். அதுவும் 24 அடி ரோட்டில் மிக அருமையான இடம். மிக விரைவாக வந்து கமர்ஷியல் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.